பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட மனரம்மியம் நித்திய விருந்து என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் தியானிப்போம். பிரியமானவர்களே, அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறதான அநேக காரியங்களுக்கு அந்த மன ரம்மியம், மன நிறைவு இல்லாததுதான் காரணமாக இருக்கிறது. பொதுவாக தங்களுடைய வாழ்க்கையில் சிறுமைப்படுகிறதான ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களை தேற்றுவதற்கு யாரும் இல்லாதபடியினாலே இந்த மன நிறைவானது அவர்களுக்கு வருவதில்லை. அந்த சிறுமைப்படுகிற ஜனங்களும் உலகத்தில் வாழுகிறதான கிறிஸ்துவர்களாக இருக்கிற நாமும் கூட அந்த மன ரம்மியம் எப்படி இருக்க வேண்டும் என்கிறதான ஒரு புரிதல்களானது நாம் கற்றுக்கொள்ள முடியவில்லை. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், பிதாவாகிய தேவனை நாம் முழுமையாக தேடாதபடி அவருடைய அந்த ரகசியங்களையும் அவருடைய சித்தத்தையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளாதபடி இருக்கிறதான ஒரு காரணமே இந்த மன ரம்மியத்தினுடைய குறைவாக காணப்படுகிறது. பிரியமானவர்களே, வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில், சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் எல்லாம் தீங்குள்ளவைகள், மனரம்யமோ நித்திய விருந்து என்று பார்க்கிறோம். இப்போ இன்றைக்கு நீதிமொழிகள் அழகாக சொல்லப்படுகிறது, சிறுமைப்பட்டவனுடைய நாட்களெல்லாம் தீங்குள்ளவைகள். அப்போ இன்றைக்கு நம்ம நினைக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் மட்டும்தான் தீங்கு நமக்கு நேரிடுகிறது. நம்ம எந்த விதமான முயற்சிகள் அது மேற்கொண்டாலும் அதற்கான தீங்கும் அதற்கான எதிர்விளைவும் அதற்கான இன்னும் நம்ம அதை அடைய முடியாதபடி நம்ம என்ன பண்ணுறோம், அந்த விளைவை நாம் ருசி பார்க்க முடியாதபடி முயற்சிகள் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கிறதே ஒழிய, மாறாக அதற்கான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், அதற்கான விளைவுகள் என்பது நமக்கு என்ன பண்ண மாட்டேங்குதுன்னா சீக்கிரமாக கிடைக்க மாட்டேங்குது. நம்ம இது எல்லாருமே யோசிக்கிறது உண்டு, ஏன் வாழ்க்கையில் மட்டும் முயற்சிகள் அதிகமாக இருக்கிறது, ஆனால் அதற்கான விளைவுகளானது, அதற்கான தேவன் கொடுக்கிறதான ஆசீர்வாதமானது அது நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இல்லை என்று சொன்னால் அது நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இல்லை அதை நம்ம கண்கள்னால் பார்க்கிறோமே ஒழிய அதை நம்ம அனுபவிக்க முடியல என்கிறதான ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் மனரம்யமோ நித்திய விருந்து என்று பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழும்போது தேவன் இந்த நாளிலே எனக்கு கொடுத்ததான அந்த நன்மையான அந்த நாளுக்காக, இந்த நாளிலே தேவன் கொடுத்ததான அந்த உயிர் மூச்சுக்காக நாம் தேவனிடத்தில் நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்கிறோமே ஒழிய, மாறாக எனக்கு என்ன பண்ணுது, கை கெட்டாத ஒரு விஷயத்தில் நாம் மனதை செலுத்தி நம் மனம் விரும்புகிறதான ஒரு விஷயத்தில் நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய நேரங்களையும் கவனத்தையும் செலுத்தி தேவன் கொடுக்கிறதான அந்த நித்திய விருந்தை, தேவன் கொடுக்கிறதான அந்த ரம்மியத்தை, மன ரம்மியத்தை நம்ம என்ன பண்ண இழந்து போகவளாக, தேவன் கொடுக்கிறதான ஆசீர்வாதத்தை நாம் இழந்து போகவளாக காணப்படுகிறவளாக இருக்கிறோம். ஆக பிரியமானவர்களை, இந்த நாளில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, மனரம்மியமாக இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ மனரம்மியம் என்பது என்ன பண்ணுது, உடனே வராது. எல்லாருக்குமே மனரம்மியம் என்பது இருக்காது. அவர்கள் சில சுபாவ மனிதர்கள், அன்பான மனிதர்களாக இருக்கலாம். சிலர் என்ன பண்ணுறாங்க, மிகவும் ஒரு கொடூரமான மனிதர்களாக இருக்கலாம். சிலர் பேர் கடினமான மனிதர்களாக இருக்கலாம். சில பேர் வெகுளித்தனமான ஒரு மனிதர்களாக இருக்கலாம். சில பேர் என்ன பண்ணால் இயல்பான மனிதர்களாக இருக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எப்பொழுதுமே தங்களுக்கென்று சுய அந்த ரூல்ஸை போட்டுக்கொண்டு கொள்கைகளை வைத்துக்கொண்டு அதில் என்ன பண்ண உட்புகுந்து உட்புகுந்து தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் மேற்கொள்ளுகளாக இருப்பார்கள். சில பேர் என்ன பண்ண உலக தத்துவங்களையும் சித்தாந்தங்களையும் அவர்கள் பின்பற்றுவர்களாக இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் மன ரம்மியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அதனால தான் தேவன் கொடுத்ததான அநேக காரியங்களுக்கு, அநேக ஆசீர்வாதங்களுக்கு, தேவன் கொடுத்ததான அநேக நன்மைகளுக்கு நம்ம நன்றி சொல்ல முடியாது போகிறதுக்கு காரணமே என்ன, மனரம்மியமாக இருக்க நாம் கற்றுக்கொள்வதில்லை. பிலிப்பியர் 4:11 பார்க்கிறோம். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் மனரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ மனரம்மியமாக இருக்க கற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு சூழலானது நமக்கு இருக்குதா அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம என்ன சொல்கிறோம், பிரதர் எனக்கு வந்து மனரம்மியமாக இருக்கக்கூடியதான ஒரு சூழலானது இன்றைய காலகட்டத்தில் இல்லை. ஏன்னா எனக்கு எதுவுமே என்ன பண்ணுறது, நேரத்துக்கு கிடைக்கல, நான் கிடைக்க வேண்டியதான சரியான கல்வி எனக்கு கிடைக்கல, சரியான நேரத்தில் எனக்கு திருமணமாகவில்லை, சரியான பொருளாதார தேவைகள் இல்லை, சரியான நேரத்தில் என்னை சரியாக வளர்க்கலை, இல்லை சரியான ஒரு வேலை கிடைக்கவில்லை அப்படிங்கிறதான ஒரு நம்ம எதிர்வாதங்களை நாம் வைப்பதுண்டு. ஆனால் வேதத்தின் அடிப்படையாக பார்க்கும்பொழுது மன ரம்மியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான ஒரு வலியுறுத்தலை பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது 15வது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது இங்கே 11வது வசனத்தில் இங்கே அழுத்தம் திருத்தமாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு பிலிப்பிய சபைக்கு, என் குறைச்சலினால், 11வது வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில், என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் ஒரு வெற்றியாக ஒரு வாழக்கூடியதான ஒரு ரகசியம் இதுதான். நிறைய பேருக்கு தெரியல.
வேதத்தில் இருக்கிறதான அந்த தேவனுடைய வார்த்தைகளானது நம்ம புரிந்து கொள்ளும் பொழுது தான் அது நம்மிடத்தில் அது கிரியை செய்கிறது. மேலும் அதை நாம் கடைபிடிக்கும் பொழுது அது இன்னும் அதிகமான ஒரு கிரியை அது செய்கிறதா இருக்கிறது. மேலும் அதை நம்ம பின்பற்றும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் அதை பின்பற்றும் பொழுது, அதை கற்றுக்கொள்ளும் பொழுது இன்னும் தேவனுடைய வார்த்தையானது அது மேன்மைப்படுகிறதாக, நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக கிரியை செய்கிறதாக இருக்கிறது. நிறைய பேருக்கு அது தெரியல. அப்போஸ்தலனாகிய பவுல் அதை அருமையாக அவர் கற்றுக்கொண்டார். என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்கிறதில்லை. அவருக்கு குறைவு இருக்குது, நம்மளை விட அவருக்கு குறைவு அதிகம், நம்மை விட அவருக்கு தியாக உணர்வு அதிகம். அவர் ஆனால் கூட நல்லா எஜுகேட்டட், கமாலியன் பாதத்தில் உட்கார்ந்து அவர் கற்று தேர்ந்ததான ஒரு வேத வல்லுனர் அப்போஸ்தலனாகிய பவுல், லிட்ரேட். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? குறைவாக படித்து விட்டு ஏதோ ஒன்று நார்மலாக இருக்கிறத நம்ம படிச்சுட்டு டிகிரி கிரி முடிச்சுட்டு எனக்கு இது நடக்கலை அது நடக்கலை, நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேங்கிறதான ஒரு புலம்பல்களானது இருக்கிறது. ஆனால் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன பண்ணுறாரு? குறைச்சலினால் இப்படி சொல்கிறது இல்லை அப்படின்றார். அப்போ அவர் குறைவுபடுகிறதால் இப்படி சொல்கிறது இல்லை. அப்போ குறைவு என்பது அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருக்குது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு? ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாக அவர் இருக்க கற்றுக்கொண்டார். எந்தெந்த நிலைமையில் அவர் கற்றுக்கொண்டார் அப்படின்னு பின்வரும் வசனங்களை பார்க்கும் பொழுது பிலிப்பியர் 2 அதாவது 4:12 அப்படியே நம்ம வாசிக்கும் பொழுது கூட 15 வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும் அப்படின்றார். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு என்ன தெரியுமா? தாழ்ந்திருக்கும் தெரியும். அப்போ வெறுமனே நம்ம என்ன பண்ண, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லிட்டாரு, இங்கே நிருபங்களில் சொல்லிட்டாரு, அதனால் நம்ம தாழ்ந்தே போகலாமா? உன்னிடத்தில் பார்க்கிறோம், அடுத்த வார்த்தையை நாம் பார்க்கிறோம், வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும் அப்படின்றார். முதலாவது என்ன சொல்கிறாரு? தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியுன்றாரு. அதோட அதே அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறாரு? வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும் அப்படின்றார். எங்கெங்கே அவர் வாழ முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா, எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் பரிபூரண அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். இங்கே 16வது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் கற்றுக்கொண்டேன் அப்படின்றாரு. இங்கே 12வது வசனத்தில் போதிக்கப்பட்டேன் என்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்ம கூட என்ன பண்ணுது, நிறைய குழப்பங்கள். நம்ம ஒன்று தாழ்ந்தா தாழ்ந்துட்டு போயிடுறோம், வாழ்ந்தா வாழ்ந்துட்டு போயிடுறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, பிரதர் இந்த இடத்துல எனக்கு என்ன கிடைக்கும், நல்லா இருக்கும் பிரதர், இந்த ஊருக்கு போனால், இல்லை இந்த சகோதர வீட்டுக்கு போனால் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், இல்லை இந்த சபை மக்களிடத்தில் நான் பேசும் பொழுது அது மிகவும் எனக்கு அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் கிறிஸ்துவ வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சொல்லுவதுண்டு.
ஆனால் ஒரு கிறிஸ்துவராக இருக்கிறவர் கற்றுக்கொள்ள வேண்டியதான விஷயம் என்னன்னா, எவ்விடத்திலும், என்ன நல்ல வசனத்தை நல்லா புரிஞ்சுங்க, எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த ஊருக்கு போனால் தான் நல்லா இருப்பேன், இந்த இடத்துக்கு போனால் தான் நல்லா இருப்பேன், இந்த சபைக்கு போனால் தான் நல்லா இருப்பேன், இந்த சகோதரிடத்தில் போனால் தான் நல்லா இருப்பேன் என்கிறதான ஒரு நிலைமை இங்கே இல்லை. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறார்? எவ்விடத்திலும். அப்போது அவர் யாரை சார்ந்து இல்லை என்று சொன்னால் மனிதனை சார்ந்து இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் மனிதனை சார்ந்து இல்லை, இடத்தை சார்ந்து இல்லை, மாறாக அவர் தேவனை சார்ந்து இருக்கிறபடியினாலே, அது மாத்திரமல்லாமல் அவர் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் பரிபூரணமடையவும் குறையப்படவும் அப்போஸ்தலனாகிய பவுல் போதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போது இந்த போதனை எங்கிருந்து வந்ததுன்னு பார்க்கும் பொழுது கிறிஸ்துவினிடத்தில் வந்தது. நான் பிலிப்பியர் 4:13 என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்போ ஆகிலும் நீங்கள் என் உபத்திரவத்தில் என்னோடு உடன்பட்டது நலமாயிருக்கிறது. மேலும் பிலிப்பியரே, சுவிசேஷத்தின் ஆரம்பத்தில் நான் மக்கெதோனியாவிலிருந்து புறப்பட்ட போது கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் நீங்கள் மாத்திரம் எனக்கு உடன்பட்டதை அல்லாமல் வேறொரு சபை உடன்படவில்லை என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, அநேக இடங்களில் பார்க்கிறோம், அப்போஸ்தலனாகிய பவுல் பெற்றுக்கொண்டதை மாத்திரம் ஒருபோதும் அவர் மறுப்பதில்லை. ஆக பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கிறோம், வாழ்ந்திருக்கும் தாழ்ந்திருக்கும் தெரியணும். எல்லா இடத்திலும் எல்லாவற்றிலும் நம்ம திருப்தியாக இருக்கணும். அதை நம்ம போதிக்கப்பட்டிருக்கிறோம். யாரால? கிறிஸ்துவினாலே, கிறிஸ்து இயேசுவினாலே நம்ம எல்லாவற்றையும் செய்ய தகுதியுடையவர்களாக இருக்கிறோம். அதனால் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் என்ன பண்ணுறாங்க? மனரம்யமாக நம்ம இருக்கிறோமா? இல்லை இல்லை ஐயா, இது சரியில்லை, அது சரியில்லை, என் வாழ்க்கையில் என் மனைவி சரியில்லை, என் கணவன் சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லை, பெற்றோர்கள் சரியில்லை, இருக்கிற இடம் சரியில்லை, எல்லாவற்றையும் சரியில்லை சரியில்லை என்று சொல்லுகிறோமே, நம்ம எப்போ சரியாக போகிறோம்? இதை புரிந்து கொண்டால்தான் நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில் வெற்றி நடை போட முடியும், மாறாக தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கு உண்மையை மறுக்கிறவர்களாக கிறிஸ்துவர்களாக இருக்கிறவர்கள் இருநாக்கு உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுலை இங்கே குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவர் தான் பெற்றுக்கொண்டது எப்பொழுதுமே மறுப்பதில்லை. இங்கே பிலிப்பு சபை கிட்ட தான் வாங்கிறதா சொல்கிறாரு. இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், அதே பிலிப்பியர் 4:16-17 கூட தொடர்ச்சியாக நாம் வாசிக்கும் பொழுது கூட 20வது வசனம் வரைக்கும், இங்கே சொல்கிறார், நான் தெசலோனிக்கேயில் இருந்த போதும் என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் இரண்டு தரம் அனுப்பினீர்கள். பிலிப்பு சபை எங்கேருந்து அனுப்புகிறாங்க? தெசலோனிக்கையில் இருக்கும்போது இங்கேருந்து அனுப்புகிறாங்க. அவர் உபகாரத்தை நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படிக்கே நாடுகிறேன். எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூரணம் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிரதீத்துவின் கையில் வரப்பற்றி கொண்டபடியினால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிழ்ந்து நிறைவாக்குவார். நம்முடைய பிதாவாகிய தேவனானவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். ஆக பிரியமானவர்களே, இந்த இடத்துல அவர் என்ன பண்ண திருப்தி அடைந்திருக்கிறாராம். எங்க அப்போஸ்தலனாகிய பவுல் எப்பாப்பிரதீத்துவின் கையில் வரப்பற்றி கொண்டபடியினாலே நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் யார் செய்வா சொல்லுங்கள்? இப்போது ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவன் சம்பாதிப்பது அந்த அளவுக்கு குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கலாம். ஒருவேளை மற்றவர்களிடத்தில் அந்த குடும்ப உறுப்பினரிடத்தில் பெற்றுக்கொள்ளுகிறதான அன்பு அவருக்கு போதுமற்றதாக இருக்கலாம். ஆனால் எல்லா விதத்திலும் எல்லாரும் என்ன பண்ணான், திருப்தி அடையுமான்றாங்க. அப்போது இந்த மனரம்மியம் நித்திய விருந்து என்று பார்க்கும் பொழுது நாம் அந்த குறைச்சலை நோக்குகிறோமே ஒழிய, குறைவை நாம் பார்க்கிறோமே ஒழிய, மாறாக அந்த நிறைவான அந்த பொருளை, அந்த கருப்பொருளை, நிறைவான கிறிஸ்துவை, நிறைவாக்குகிறதான கிறிஸ்துவை, நிறைவை கொடுக்கிறதான தேவனை நம்ம என்ன பண்ண எதிர்பார்க்கிறது இல்லை, நம்ம நோக்கி பார்க்கறது இல்லை. ஏன்னா நம் உலகத்தின்படி நாம் நடக்கிறவர்களாக இருக்கிறோம். உலகத்தின் சிந்தை கொண்டவர்களாக இருக்கிறபடியினாலே நமக்கு இப்பேற்பட்டதான நினைவுகளானது, ஆனால் மனரம்மியமானது, மனரம்மியத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதான மனதானது நமக்கு என்ன பண்ண மாட்டேங்குது, வரமாட்டேங்குது. ரோமர் 8ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் பார்க்கும் பொழுது கூட, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும், அதாவது ரோமர் 8:15 அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு என்ன பண்ணுது, ஏன் நம்மளுக்கு மனநிறைவு இருக்க மாட்டேங்குது, ஏன் நம்ம திருப்தி அடைய மாட்டோம், ஏன் நம்ம என்ன பண்ணோம், மற்ற விதத்தில் வாங்கினா கூட நம்ம வாங்கலன்றோம், நல்லா சம்பாதிச்சா கூட நான் சம்பாதிக்கல பிரதர், எனக்கு எங்கே பிரதர் எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் கடனில் இருக்கிற பிரச்சனையில் இருக்கிறேன்னு நம்ம சொல்கிறோமே ஒழிய, மாறாக தேவன் என்னை நிறைவாக்குகிறவராக இருக்கிறார், தேவன் என்னை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். குறைவில் இருந்தாலும் தேவன் என்னை நிறைவாக அவர் வழிநடத்தி என்னை ஆசீர்வதிக்கிறார் என்கிறதான ஒரு விசுவாச வார்த்தையானது எந்த மனிதத்தில் வரமாட்டேங்குது. காரணம் என்னன்னா கண்ணு பற்றுமா. ஆக பிரியமானவர்களே, இன்றைக்கு என்ன பண்ணுறோம்? நிறைய கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு இருக்கிறதான தேவன் கொடுத்ததான ஆசீர்வாதத்தை நாம் ஒருபோதும் ஒப்புக்கொண்டதில்லை. தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார் என்கிறதான ஒரு வார்த்தை மற்றவர்களிடத்தில் வெளிப்படையாக நாம் சொல்வதற்கு கூச்சப்படுகிறோம். ஏன் என்று சொன்னால் மற்ற உலகத்து மனிதர்களைப் போல நம்ம கூட என்ன பண்ணுறோம், நமக்கு இருக்கிறதை நாம் இல்லை என்று சொல்லி நம்முடைய அந்த குறைவுகளை தான் நம்ம வெளிப்படுத்துகிற ஒழிய, மாறாக நிறைவான தேவன் நமக்கு கொடுத்ததான ஆசீர்வாதங்களை, அந்த மனரம்யத்தை நாம் வெளிப்படுத்துவதில்லை. அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆவியின்படி நடப்போருக்கு மனரம்யம். அப்போ இன்னைக்கு மாம்சத்தின்படி நடந்தால் மாம்சத்துக்குரியகளை சிந்திக்கிறோம், ஆவியின்படி நடந்தால் ஆவிக்குரியகளை சிந்திக்கும் பொழுது நான் என்ன பண்ணுறேன், அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிறதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றபடினாலே நான் தேவனிடத்திலிருந்து தினமும் எல்லாவற்றையும் என்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிறதான விசுவாசம் எனக்கு கடந்து வருகிறது. அதனால் மனநிறைவு என்னை ஆசீர்வதிக்கிறதாக இருக்கிறது. பிரியமானவர்களை, தொடர்ச்சியாக நம்ம பார்க்கும் பொழுது கூட மத்தேயுல கூட பார்க்கிறோம், ஆண்டவராக இயேசுவானவர் எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்க அப்படின்றார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 25லிருந்து நம்ம பார்க்கும் பொழுது கூட 30 வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது கூட, ஆகையால் எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும் எண்ணத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஆகாரத்தை பார்க்கலும் ஜீவனும் உடையை பார்க்கலும் சரீரம் விசேஷத்துகள் அல்லவா? ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்திலே சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? கவலைப்படுகிறதுனாலே உங்கள் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான்? உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன அப்படின்னு சொல்லி இங்கே எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதிருங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க, பிறகெல்லாம் கூட கொடுக்கப்படுன்ற. அப்போது இன்றைக்கு கவலைப்படாத ஒரு வாழ்க்கை தான் அது மனரம்யமான ஒரு வாழ்க்கை. அப்போ கவலைப்படாதவர்கள் என்ன பண்ணுவாங்க? தேவன் என்ன பண்ணுறது, காக்காகவே இப்படி கொடுத்திருந்தா, காட்டு புஷ்பத்துக்கே இப்படி கொடுத்திருந்தா, நமக்கு கொடுப்பது அதிக நிச்சயமல்வா என்கிறதான விசுவாசத்தோடு அவர்கள் மனநிறைவோடு குறைச்சலாக இருந்தாலும் விழுந்து போனாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, தாங்கள் பெற்றுக்கொண்டதை மறுதளிக்காமல் எல்லாவற்றையும் தேவன் கொடுத்தார் என்கிறதான அந்த நன்றியுள்ள இருதயத்தோடு தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக நிற்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாரு, அவர்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம மன ரம்மியமாக இருக்கிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிற்கிறவர்கள், நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறேன், எல்லாவற்றையும் நான் எனக்கு செய்ய முடியும் என்கிறதானே ஒரு பலமானது அவர்களுக்கு இருக்கும்பொழுது அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு தைரியத்தில் இருக்கிறாங்க. ஆனால் நிற்கிறவர்கள் என்ன பண்ணுறாங்க? தேவன் கொடுத்ததான ஆசீர்வாதத்துக்கு நன்றி சொல்லாமல் முறுமுறுத்து அவர்கள் விழுந்து போவார்கள் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 10-13 வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது, அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள், அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள். இவைகள்லாம் திஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது, உலகத்தின் முடிவு காலத்தில் நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன். மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை இல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பும் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். பிரியமானவர்களே, இந்த வேத வசனங்கள் பார்க்கும் பொழுது சிலர் முறுமுறுத்து சங்கார காரணங்களால் அழிக்கப்பட்டார்கள் என்று, அது மாதிரி நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள் அப்படின்னு சொல்லுது. அப்போ இன்னைக்கு நான் நிற்கிறவன் என்று சொல்கிறவன் என்ன பண்ணுறாங்க? தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிறவர்களாகவும் அவரை அவமதிக்கிறவர்களாகவும், தேவன் எனக்கு இது கொடுக்கல அது கொடுக்கல, ஆனால் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, தவறான பாதைகளிலே அவர்களும் செல்கிறார்கள், மற்றவர்களும் இழுத்து செல்கிறார்கள். அப்போது 1 கொரிந்தியர் 10:12 சொல்கிற மாதிரி, இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன். கடைசியாக பிரியமானவர்களை, இந்த தியான பதிக்கு கடைசியாக நான் வந்திருக்கிறேன். 1 தீமோத்தேயு 6:7 6:6-7 பார்க்கும் பொழுது, போதும் என்கிறதான மனம், போதும் என்கிறதான மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்தில் நாம் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, இதிலிருந்து நாம் ஒன்று கொண்டு போவதும் என்பது நிச்சயம். ஆக பிரியமானவர்களே, இதை நாம் எத்தனை பேர் உணர்கிறோம்? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? தேவன் எல்லாம் எனக்கு கொடுத்துருக்கிறார். நம்ம சூழ்நிலைகள் எப்படியா இருந்தாலும், இடங்கள் எப்படியா இருந்தாலும், நம்ம என்ன பண்ணோம்? சிறுமைப்பட்டவர்களாக இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்ளும். யாரை மாதிரி? அப்போஸ்தலனாகிய பவுலை மாதிரி. அவர் யாருக்கிட்டேருந்து கற்றுக்கினார்? போதிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து கிட்டேருந்து அவருக்கு போதிக்கப்பட்டது. அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணுறாங்க? அவருக்கு தெரியப்படுத்தினார்கள். அப்போது இன்றைக்கு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்கிறதான அந்த விசுவாசமானது எங்கே கொண்டு போய் நம்மளை நிறுத்தும்? மனரம்யத்தில் கொண்டு போய் நிறுத்தும். நீதிமொழிகளில் மறுவரிசையாய் அந்த ஆரம்பித்ததான வசனத்துக்கு வர, சிறுமைப்பட்டவனுடைய நாட்களெல்லாம் தீங்குள்ளவைகள், மனரம்யமோ நித்திய விருந்து. ஆக பிரியமானவர்கள், இந்த நாளிலே நீங்கள் போதும் என்றிருங்கள், எதை குறித்து கவலைப்படாதிருங்கள். மனரம்மியமாக இருக்க நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். குறைச்சலிலே நீங்கள் என்ன பண்ணுங்க, நிறைவாக்குகிறதான கிறிஸ்துவை தேடுங்கள். யாரால போதிக்கப்பட்ட என்பதை மறந்து விடாதபடி நாம் கவலையற்றதான மனிதர்களாக இது போதும் என்கிறதான உணர்வோடு தேவன் கொடுத்ததான அநேக நன்மைகளுக்காக நன்றியுள்ள இருதயத்தோடு முறுமுறுக்காமல் தேவனை நாம் விசுவாசித்து கிறிஸ்துவின் பலத்திலே நிலைத்து நின்று அந்த ஆவி என்னும் அச்சாரத்தை ஆவியின்படி நடக்கிறதான எண்ணங்களை நாம் கொண்டிருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நித்திய விருந்தாக ஒவ்வொரு நிமிடமும் இருக்கும். அதற்கு மனரம்யம் அது போதுமானதாக இருக்கிறது என்பதை இந்த நாளிலே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தேவன் தாமே இந்த நாளையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக.